நான் மக்களே ரெடியா நம்ம அன்எக்ஸ்பெக்டடா எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்குது. பணப்பெட்டியை யாரு எடுக்க வாய்ப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாம இந்த வாரம் ரீயூனியன் வேற இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேற லெவல்ல போயிட்டு இருக்கேப்பா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நான் மக்களே, அதாவது பணப்பெட்டி டாஸ்க் இந்த தடவையும் ட்விஸ்டா இருக்க போது, ரீயூனியன்லாம் நம்ம எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. என்னை பொறுத்தளவு பணப்பெட்டி என்பது பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு கடந்த சீசனுக்கு முன்னாடி 7வது 8வது சீசனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பணப்பெட்டி வைப்பாங்க. என்னப்பா யாராச்சும் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு தேவையோ 18 லட்சம் 20 லட்சம் அப்படின்ற மாதிரி போவோம். அது என்ன, அது மட்டும் இல்லாம எடுத்துட்டு போறவங்களுக்கு அப்படியே சாட்டர்டே வந்து கொடுத்துருவாங்க. ஆனா போன சீசன் ஒண்ணு பண்ணானுங்க பாருங்க, வின்னர் அமௌண்ட்ல இருந்து போவோம், அதுவும் இல்லாம நீங்க வெளியே உள்ள பணப்பெட்டி வெளியில வச்சிருவோம், நீ எடுத்துட்டு வரல அப்படின்னா எவிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை வந்து எவிக்ட் பண்ணிவிட்டாங்க. இந்த சீசனு என்னை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு உள்ள வந்து இருக்காங்க. ஆனா நிறைய பேருக்கு பண தேவைகள் என்பது அதிகமாவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம பார்க்கும்போது தெரியும், இவங்க என்னடா இவ்வளவு ட்ரெஸ் போறாங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிஆர் கும்பலை வச்சுக்கிட்டு வந்து காலத்தை ஒப்பேத்திட்டு இருப்பாங்க. ஆனா நிறைய பேருக்கு பண தேவைகள் என்பது பாத்தீங்கன்னா கன்ஃபார்மாவே இருக்கும். என்னைய பொறுத்தளவு இந்த பணத்தை எடுக்க போறது யாரு அப்படின்னு கேட்டா, இந்த டாப் 5ல இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே வந்து ட்ரை பண்ண போறாங்க. என்னைய பொறுத்தளவு கண்டிப்பாவே ஏதாச்சும் ஒரு ஆள் வந்து மிஸ் அவுட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாவே வந்து பாத்தீங்கன்னா எவிக்ட் தான். நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. போன டைம் மாதிரி இந்த டைம் தான் நடக்க போகுது அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. வெளியில வந்து பணப்பெட்டி வைக்க போறாங்க. 50,000த்துல ஆரம்பிச்சு 2 லட்சம், அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா 3 லட்சம் அப்படின்ற மாதிரி 5 லட்சம் ஏத்திக்கிட்டே போறாங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும் இருக்கு, வின்னர் அமௌண்ட்ல இருந்து குறைக்கிறாங்களா இல்லை எக்ஸ்ட்ரா உங்க அமௌண்ட் வரப்போதா அப்படின்றது மட்டும் டவுட் இருக்கு. அது மட்டும் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் அட்ரஸ் பண்ண பாக்குறேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பணத்தை வந்து அதிகமா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து யாருக்கு இருக்கு அப்படின்னா அரோரா கன்ஃபார்ம் இறங்க போறாங்க. இதுல எப்படி சொல்றேன் அப்படின்னா, எல்லா டாஸ்க்லயும் வந்து பீஸ்டா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் வாரங்களுக்கு அவங்க மேல வந்து எவ்வளவு விமர்சனங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் பவுன்ஸ் பேக் பண்ணி இந்த டிடிஎஃப்ல வந்து அடிச்சது மட்டும் இல்லாம வேற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப டாப்ல போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்தளவு டாப் 3ல வந்து அவங்க டிசர்வ் பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களை எக்ஸ்க்ளூசிவாவே சொல்றேன், டாப் 5 யாரு அப்படின்னா கானா வினோத்தோ இல்லை வந்து திவ்யாவோ யாரோ ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னு. அதுக்கப்புறம் தேர்ட் யாரோ யாரோ சபரிநாதன் விக்கல் விக்ரம் வர வாய்ப்பு தான் அதிகமாகவே இருக்கு. என்னை பொறுத்தளவு இந்த டாப் 5க்குள்ள யாராச்சும் ஒரு ஆள் பணப்பெட்டி எடுக்க போய் ஏதோ ஒரு மிஸ் அவுட் ஆகி எவிக்ஷன் எதுவும் ஆயிருமோ அப்படின்ற ஒரு டவுட் மட்டும், ஒரு கன்சர்ன் மட்டும் எனக்கு இருக்கு. அது மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. ஏன்னா என்னை பொறுத்தளவு போன தடவை ஸ்கெட்ச் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனா இருக்கட்டும் இல்லை பவித்ரா, யாருக்கோ ஒரு ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாப் 5ல இருக்கவங்களுக்கு வந்து வலை விரிச்சாங்க. ஏதாச்சும் ஒன்று ஆகட்டும், கீழே தடுக்கி இடுக்கி உழுவட்டும், தண்ணி கிண்ணி ஊற்றுவோம், ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோமே, ஏதாச்சும் நடக்கட்டுமே, சம்பவம் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பிக் பாஸ் டீம் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா அன்எக்ஸ்பெக்டடா நடந்தது என்னவோ வந்து நம்மளுக்கே நல்லாவே தெரியும். பாத்தீங்கன்னா இவங்க வந்து எவிக்ட் ஆயிட்டு போயிட்டாங்க. ஜாக்லின் அவர்கள் எவிக்ட் ஆயிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த சீசன் வந்து டிடிஎஃப் வின் பண்ணி இருக்க அரோராக்கு எதுவும் ஸ்கெட்சா இருக்குமோ? அவங்களுக்கு மோஸ்ட்லி இல்லை. ஏன்னா பிக் பாஸே வந்து அரோரா நல்லா இருக்கு ட்ரெஸ், அரோரா பட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அரோராக்கு ஸ்கெட்ச் இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் கடக்க வேண்டிய தூரத்தை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முடிவு பண்ணணும். ஒரு 30 மீட்டர் 20 மீட்டர் இருக்கு அப்படின்னா கால்குலேட்டிவா நம்ம எடுத்துட முடியும். ஒரு செகண்ட் போறோம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேப்பை பார்த்து பண்ணாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இல்லை அகலக்கால் வைக்கிறேன் முட்டாள்தனமா ஆர்வ கோளாறுல இப்ப வினோத்தா இருக்கட்டும், வேற யாராச்சும் வந்து இப்ப இவரா இருக்கட்டும், விக்கல் சிக்கரமா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் ஆர்வ கோளாறுல இறங்கிட்டாங்க அப்படின்னா சத்தியமா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏதாச்சும் ஒரு விபரீதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாவே இருக்க மாதிரி பாக்குறேன். அதுக்கப்புறமேட்டு ரீயூனியன். இந்த ரீயூனியன்ல யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வாட்டர் மிலான் பேர் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கு. அவர் கன்ஃபார்ம் வரப்போறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வர மாட்டாங்க அப்படின்றது யாரால் சொல்றாங்க அப்படின்னா கலையரசன், பிரவீன் காந்தி, அப்சரா இவங்க 3 பேருமே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இவங்க 3 பேருக்குமே வந்து டவுட்டடா இருக்கு. மற்றபடி மற்ற எல்லாருமே பிரச்சனை இருக்கட்டும், எவிக்டான எல்லாருமே வரத்துக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. சர்ப்ரைஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் மிலான் வந்து வரப்போறாரு. ஏன்னா அவங்க தோழி வேற உள்ள கிடையாது இப்ப. அதனால அவர் வந்து என்ன சம்பவம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏதாச்சும் வருவாங்க, வந்து வெளியில் நடக்கிற விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கண்டிப்பா ஷேர் பண்ணுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கானா வினோத்துக்கா இருக்கட்டும், திவ்யாக்கா இருக்கட்டும், இவங்க 2 பேருக்குமே வந்து ஹிண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. ஏன்னா போன சீசன் சொல்லி அனுப்பிச்சுமே ரவீந்தரா இருக்கட்டும் எல்லாரும் உள்ள போயிட்டு ஓதி விட்டு போயிட்டாங்க. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த ஹிண்ட் மட்டும் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்னைய பொறுத்தளவு அது கொடுத்துருவாங்க. நீங்க தான் டைட்டில் வின்னரு, நீங்க தான் எவிக்ஷன் ஆக போறீங்க அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அதனால வந்து கண்டிப்பா நடக்கும். ஏதாச்சும் ஒருத்தர் வந்து ஏதாச்சும் ஒரு அப்டேட்டை கொடுப்பாங்க. நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்தளவு இந்த பிக் பாஸ் சீசன் 9ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப டிஆர் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. இந்த ரெட் கார்டு மேட்டருக்கு அப்புறமேட்டு வரா மாதிரி போயிட்டு இருக்கு. யாரு வந்து அந்த பணப்பெட்டியை எடுத்தா நல்லா இருக்கும், இவங்களுக்கு தேவை, இவங்க வந்து ப்ரூவ் பண்ணிடுவாங்க, இவங்க பணப்பெட்டி அப்படியே சப்போஸ் வெளியில போய் எடுத்துட்டு வந்தாலுமே திரும்பி வந்து உள்ள வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம ரீயூனியன்ல வந்து சம்பவங்கள் இருக்கு, லோடிங் இருக்கு, அதையும் வேற மாதிரி வந்து பிக் பாஸ் டீம் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை விட்டதை பிடிச்சே ஆகணும்டா, டிஆர்பி வருது அப்படின்னா அதை அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்பாங்க. அதனால என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அதுக்குமே நிறைய பிளான்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த ரீயூனியன்லையும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ட்விஸ்டடை வந்து வைப்பாங்க. ஏன்னா போன சீசன் நம்ம வந்து எதிர்பார்த்தோமா பணப்பெட்டி டாஸ்க் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு, ஃப்ரீஸ் டாஸ்க்ல வந்து முரண்பாடுகள் இருந்தா சொல்லலாம்னு சொல்லுது, அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோமா? எதுவுமே எதிர்பார்க்கவே இல்லை, அன்எக்ஸ்பெக்டடாக தான் நடந்துச்சு. இந்த சீசனும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் நானும் பார்க்குறேன். நீங்க பணப்பெட்டி யார் எடுத்தா நல்லா இருக்கும், ரீயூனியன்ல யாரை எதிர்பார்க்குறீங்க, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.